ஓம் நமோ நாராயணாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகனுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக எப்படி பெறுறது, முருகப்பெருமானை முறையாக வழிபாடு செய்கிறது எப்படி, முருகப்பெருமானுக்கு வேண்டிய மலர்கள் என்ன, முருகப்பெருமானுக்கு எந்த மலரை எந்த மாலையை சூடி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முருகப்பெருமானை இப்படித்தான் வழிபாடு செய்யணும், இந்த முறையில் தான் வழிபாடு செய்யணும் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமான் நம்மக்கிட்ட கேட்குறது எல்லாமே தூய்மையான அன்பை மட்டும்தாங்க. நல்ல பக்தியோடு அவரை வழிபாடு செய்தாலே போதும், முருகனின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெறலாம். முருகப்பெருமானை நம்ம இப்படித்தான் வழிபாடு செய்யணும், இப்படி தான் வழிபாடு முறைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ எப்படி வழிபாடு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார். முருகப்பெருமான் ஒரு கோட்பாட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வமே கிடையாது. எல்லாரும் யார் வேணாலும் எந்த ஊரில் இருந்து எந்த உலகத்தில் இருந்து வேணுமானாலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு தேவையானதெல்லாம் தூய்மையான அன்பு மட்டும்தான். அவருக்கு மிகவும் பிடித்த மாலைகள், முருகப்பெருமானுக்கு என்ன மாலைகள் சூடி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பாமாலை சூடி வழிபாடு செய்யலாம். பாமாலை அப்படின்னா பாடல்கள் பாடி முருகப்பெருமானுடைய சன்னதியில் நின்று முருகப்பெருமானுடைய பாடல்கள், திருப்புகழோ கந்தர் அனுபூதியோ கந்த அலங்காரமோ கந்த சஷ்டி கவசமோ நமக்கு என்ன தெரியுதோ அந்த பாடல்களில் ஒரு 4 வரியை நீங்கள் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க. கந்தசஷ்டி கவசம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா முழுவதுமாக சொல்ல முடியல அப்படின்னாலும் இடையில் வருகிற வரிகளையாவது நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம். வர வர வேலாயுதனார் வருக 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 வடிவேல் வருக, இந்திரன் முதலாம் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேச குரமகள் நினைவோன் வருக. இந்த மாதிரி ஒரு 4 வரிகளை சொல்லி முருகப்பெருமான் சன்னதியில் நின்று வழிபாடு செய்தாலே போதுங்க. முருகப்பெருமான் வருவார், நம்மளை பார்ப்பார், நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேல்மாறல். வேல்மாறல் அப்படிங்கிறது மகா மந்திரம். இன்றளவில் நிறையா பேர் சொல்லி வழிபாடு செய்து பலன் பெற்ற அதிவேகமாக பலனை தரக்கூடிய மகா மந்திரம் வேல்மாறல். வேல்மாறலில் நம்ம 16 அடிகளையும் சொல்லி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரு அடியைவாவது சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க. முருகப்பெருமான் தன்னுடைய அடியார்கள்கிட்ட கேட்குறது எல்லாம், முருகப்பெருமான் தன்னுடைய அடியார்கள் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த ஞானம் எல்லாம் அவரை பற்றி பாட சொல்கிறது தான். அவர் முருகப்பெருமானுடைய அடியார்கள் பாட பாட முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாருங்க. நம்ம நிறைய பாட முடியல அப்படின்னாலும் 4 வரிகளை மட்டுமாவது முருகனுடைய சன்னதியில் இருந்தோ அல்லது நம்ம வீட்டிலேயே முருகன் படத்து முன்பு நின்றோ சொல்லி வழிபாடு செய்தாலே போதும், நமக்கு வேண்டிய வரங்கள் அத்தனையும் கிடைக்குங்க. வேல்மாறலுடைய 5வது பாடலை நம்ம இந்த பகுதியில் பார்க்கலாம் வாங்க.
எந்த தெய்வத்தை நாம் வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். ஓம் விநாயகனே போற்றி, வேலை முகத்தனே போற்றி அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லிட்டு, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் படிக்கிறப்பவெல்லாம் இந்த வரியை ஒரு 6 முறை அல்லது 3 முறை சொல்லிட்டு அதன் பின்பு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தமென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தம் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வரியை 2 முறை சொல்லிட்டு நம்ம 5வது பாடலை ஒரு முறை சொல். சினத்து உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தமெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தமெனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த முறையில் நம்ம வேல்மாறலை தினமும் ஒரு அடி பாராயணம் செய்தாலே போதுங்க, முருகப்பெருமானுடைய பேரருளை நாம் பெறலாம். முருகப்பெருமான் எப்போவுமே நம்மகிட்ட கேட்கிறதெல்லாம் தூய்மையான அன்பையும் தூய்மையான பக்தியையும் மட்டும்தான்.